Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பென்ஸ் காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா பென்ஸு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இ இரநூத்தம்பது ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இது ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும் இருக்காங்க. ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, சன்ரூப் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும், ரூப் ஏசியும் வந்துடும் இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஆறு டி எழுபத்தெட்டு தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பென்ஸ் காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா பென்ஸு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இ இரநூத்தம்பது ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இது ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும் இருக்காங்க. ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, சன்ரூப் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும், ரூப் ஏசியும் வந்துடும் இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஆறு டி எழுபத்தெட்டு தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.